I am to welcome to the Thiyaguthiru channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நண்டு சூப் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி அம்மா சமைச்சிட்டு இருக்கிறாங்க, வாங்க போய் பார்க்கலாம். அம்மையா ஹாய் சொல்லு.
ஹாய் ஹாய்.
இது பாருங்க, இதுதான் நண்டு சூப் செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
யாருக்கு சொல்ற?
ஆமா, இவங்கள நம்மளுக்கு கெஸ்ட்டு. இவங்க நம்ம சேனல் பார்க்க போகிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நண்டு சூப் எம் எம்மியாக ரெடி ஆயிடும்.
சரியா? போதுமா? மூடி.
இன்னைக்கு நம்ம நண்டு சூப் தான் சாப்பிட போகிறோம். ரெடி ஆனதுக்கப்புறம் நான் உங்களை அடுத்த பார்ட்டில் சந்திக்கிறேன். அது வரையும் உங்ககிட்ட இருந்து இடைபெறுறது I am Priyadarshini. Bye.